வணக்கம். வட்டு கத்தரிக்காயும் கறிமிளகாயும் சேர்த்து நல்ல சுவையான கறி எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். முந்நூற்றி ஐம்பது கிராம் வட்டு கத்தரிக்காய் எடுத்திருக்கிறேன். வட்டு கத்தரிக்காயை நன்றாக கழுவி எடுத்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி உப்பு சேர்த்த தண்ணீரை சேர்த்துக்கொள்கிறேன். நான் எடுத்திருக்கிற இந்த வட்டு கத்தரிக்காய் பிஞ்சு காயன்றபடினால நான் இவ்வாறு வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். ஒன்று ரெண்டில் நிறைய விதைகள் இருந்தது. நான் விதையோடு சேர்த்து சமைக்கிறேன். நான் உங்களுக்கு விதையோடு சேர்த்து சமைக்கிற விருப்பம் இல்லையண்டா விதையை எடுத்துட்டு சமைத்து கொள்ளலாம். இந்த வட்டு கத்தரிக்காயில் பார்த்தீங்கன்னா கயராக தெரியுது. ஒரு கிழமைக்கு மேலே நான் லண்டன்லேருந்து வாங்கி கொண்டு வந்து அதனால தான் அப்படி இருக்குது. முந்நூறு கிராம் கறிமிளகாய் எடுத்திருக்கிறேன். கறிமிளகாயும் நன்றாக கழுவி எடுத்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். வட்டு கத்தரிக்காயில் சம்பல் செய்தீங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன். தக்காளி பழத்தையும் அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கொள்கிறேன். இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். இந்த கறிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சிங்கள் என்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஐந்து பச்சை மிளகாய், மூன்று பல் உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை, ஒரு மேசைக்கரண்டி மாசி கருவாடு எடுத்திருக்கிறேன். இந்த மாசி கருவாட்டை நல்லா கழுவி இதோடு சேர்த்துக்கொள்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். மாசி கருவாடு இல்லைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இறால் கருவாடு இருக்குமாண்டா அதுவும் சேர்க்கலாம். அப்படி இல்லையண்டா உங்களுக்கு விரும்பின எந்த கருவாடு சேர்த்து சமைச்சிங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். மச்சம் சேர்க்காமலும் இதே போல் சமைச்சிங்களென்றால் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் ரெண்டு தக்காளியை இதோட சேர்த்து நன்றாக வதங்க விட்டுக்கொள்கிறேன். தக்காளி வதங்கி வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற வட்டு கத்தரிக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட வெட்டி வச்சிருக்கிற கறிமிளகாய், அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு மேசைக்கரண்டி வெட்டுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறி வதங்க விட வேணும். அடுப்பை நான் நன்றாக குறைவாக விட்டு மிதமான சூட்டில் தான் வதங்க விட்டுருக்கிறேன். ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் வதங்க விட வேணும். நான் தண்ணி எதுவும் இதில் சேர்க்கையில் மூடி போட்டு அவிய விட்டேன். நான் அந்த மூடி போட்டு அவிய விடுறதால அந்த நீராவியிலேயே இந்த காய் எல்லாமே அவிஞ்சு வந்துடும். இவ்வாறு அடிக்கடி ஓப்பன் பண்ணி நன்றாக கிளறி விட்டு திரும்பவும் மூடி போட்டு காய் நன்றாக அவியும் வரைக்கும் இவ்வாறு அவிய விட வேணும். கறிக்கு நான் வெட்டுத்தூள் பாவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் என்றால் குழம்புத்தூள் அல்லது தனி மிளகாய் தூள் சேர்த்தும் சமைக்கலாம். இந்த கறி நீங்கள் எந்த சாப்பாட்டோட வேணுமென்றாலும் சாப்பிடலாம். ரொட்டி, பான், சோறு இதோட சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இறைச்சி கறி அல்லது மீன் கறி சமைக்கிற நேரங்கள்லையும் இவ்வாறு செய்து சாப்பிடலாம். அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நல்ல சுவையான வட்டுக்கத்தரிக்காயும் கறிமிளகாயும் சேர்த்த கறி தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.